குறிப்பா கல்லூரி மாணவர்கள், இந்த மூளைச்சலவை செய்யறதுக்காக வரவழைக்கப்பட்ட அந்த வேற வேற நபர்கள், மருத்துவர்கள் அப்படின்னு இந்தியா ஃபுல்லா விரிவடைய போகுது. எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் படி இன்னும் ஒரு வாரத்துல தென்னிந்தியாவுக்கும் NIA அதிகாரிகள் வரலாம். தமிழ்நாட்டுல இதுக்கான தொடர்புகள் எதுவும் இருக்கா, கேரளாவில் இதுக்கான தொடர்புகள் இருக்கா அப்படின்னு. ஏன்னா இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய தகவல் படி இந்தியா முழுவதுமே இப்படியான தாக்குதல்களை நடத்துறதுக்கு, இப்படியான ஒரு தீவிரவாத அட்டாக்ஸை நடத்துறதுக்கு பிளான் பண்ணி இருந்திருக்கிறாங்க. ஸோ முழுக்க முழுக்க கார் வெடிகுண்டு அப்படின்ற அந்த மாடியூல்ல, ஏன்னா ஒவ்வொரு அவங்களுடைய டெரர் அட்டாக்குக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்கும். ஒரு முறை வந்து உடம்புல வெடிகுண்டு கட்டிக்கிட்டு போய் சூசைட் பாம்பர்ஸா இருக்கிறது, இல்ல துப்பாக்கி சூடு நடத்துறது, வாகனங்களை இயக்கி போய் இடிச்சு தள்ளி அந்த மாதிரி சேதம் விளைவிக்கிறது, ஹைஜாக் பண்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் கார்ல வெடிகுண்டை நிரப்பி அதுவும் டாக்டர்ஸ் மாதிரி இருக்கக்கூடியவங்களை வச்சு பண்றாங்க அப்படின்றப்போ இது சிஸ்டமேட்டிக்கா ரொம்ப பெரிய அளவுல இருக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. ஸோ அதனால இந்த விசாரணை இன்னும் பெரிய அளவுல விரிவடையும். ஏன்னா மருத்துவர்கள் தான் தொடர்ச்சியா கைது செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு செக்மெண்ட்ஸ் என்ன ஆயிரும்னா ஒரு பேனிக்கும் ஆயிரும். நீங்க நிறைய இடங்கள்ல இருந்து இப்படியான மருத்துவர்களை கைது செய்யறாங்க, ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து இப்படியான ரைடுகள் போகுது, அது சம்பந்தமான விஷயங்கள் தொடர்ந்து வெளியே வந்துகிட்டே இருக்குன்னா பப்ளிக் மத்தியில ஒரு பேனிக் ஆயிரும். பார்க்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்கள் அத்தனை பேரையுமே சந்தேக கண்ணோட்டத்தோட பாக்குறதுக்கான ஒரு அபாயம் அப்படின்றதும் கண்டிப்பா இருக்கும். ஸோ அதையும் தவிர்த்தாகணும். ஏன்னா தவறே பண்ணாதவங்க வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட மதத்துல இருக்கிறாங்கன்றதுக்காகவே எல்லாரையும் அப்படி சந்தேக கண்ணோட்டத்தோட பாக்குறது வந்து அபத்தமான விஷயம். அதை அரசும் உணர்ந்துவாங்கன்னு நினைக்கிறோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.